தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தி, கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே மது போதையில் தந்தை மகன் ரகளையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் விவேக்குமார். வணக்கம் விவேக்குமார், விவரங்கள் என்ன?
வணக்கம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்த உடையார்பாளையத்தைச் சேர்ந்தவர் பன்னீர்செல்வம். இவரோட மகன் பாத்தீங்கன்னா நிர்மல். இவங்க ரெண்டு பேருமே சேலம் மாவட்டம் ஏற்காடு செல்வதற்காக விருதாச்சலம் பேருந்து நிலையம் வந்தனர். அப்போது வந்த பொழுது அருகில் இருந்த அரசு மதுபான கடைக்கு சென்று இருவருமே ஒன்றாக மது குடித்ததாக கூறப்படுகிறது. பின்னர் ஏற்காடு செல்வதற்காக விருதாச்சலத்திலிருந்து பேருந்தில் ஏறிய பொழுது அதற்கு முன்பாக செல்வம் என்பவர் ஒரு இருக்கை பிடித்துள்ளார். அந்த இருக்கையில பன்னீர்செல்வம் அவரது மகனும் போய் சென்று கேட்கும் பொழுது அந்த இடத்தை பிடிக்கும் போது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்படுகிறது. அப்பொழுது அந்த இருவருமே தாக்கப்படுகின்றனர். அப்போது அவர்களுக்கு பலத்த அடிப்படும் பொழுது இரண்டு பேருமே பேருந்தை விட்டு கீழே இறங்கி அப்பாவும் மகனும், அதாவது பன்னீர்செல்வம் மற்றும் நிர்மல் ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, அந்த சேத்தியாத்தோப்பு செல்லக்கூடிய அரசு பேருந்தை மறித்து தங்களுக்கு 5000 ரூபாய் பணம் வேண்டும் என்று ரகளையில் ஈடுபடுகின்றனர். அது மட்டுமன்றி அந்த பேருந்தை மறித்து அவர்கள் ரகளையில் ஈடுபட்டதால் அந்த இடத்துல பரபரப்பு ஏற்படுது. தகவல் அறிந்து வந்த விருதாச்சலம் போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் இருவரையும் சமாதானம் செய்ய முயற்சிக்கின்றனர். ஆனாலும் அதனையும் மீறி தரையில் படுத்துக்கொண்டு பேருந்தை வழிமறித்து ரகளையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இருவருமே போலீசார் அவர்களை அழைத்து சென்று புறக்காவலரை அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அப்பொழுது பாத்தீங்கன்னா இருவருமே மது போதையில் இருந்தது போலீசாருக்கு தெரிய வந்தது. இந்த சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி அடுத்து மது போதையில அரசு பேருந்து செல்லக்கூடிய பேருந்தை வழிமறிச்சு தந்தையும் மகனும் செய்யக்கூடிய ரகளை காட்சிகள் தற்போது சமூக வலைதளத்துல பரவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.
காசு 10,000 வரணும்.
காசு வாங்க,
எனக்கு காசு வாங்க.
<laughs>